Hello friends, welcome to Property 4m Channel. இந்த வீடியோவில் நாம் பார்க்கவிருப்பது தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சாவூர் தாலுகாவில் அமைந்துள்ள ஒரு மிக குறைந்த விலை ப்ராப்பர்ட்டி 3156 சதுரடி காலி மனை 12,63,000 என்ற ஒரு சிறப்பான ஆரம்ப விலைக்கு ஏலத்திற்கு வந்துள்ளது. ப்ராப்பர்ட்டி பத்தின முழு டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சு நோட்டிஃபிகேஷன் எனேபிள் செஞ்சுக்கோங்க. அப்போதான் உங்க ஊரில் ஏலத்திற்கு வரும் சிறப்பான ப்ராப்பர்ட்டிஸ் விபரம் உங்களுக்கு ஏல தேதிக்கு முன்னாடி தெரிஞ்சுக்க முடியும். Let's get started. வங்கியின் பெயர் CSB Bank, Asset Recovery Branch, Coimbatore. கடன்தாரர் KVR garments. நிலத்தின் அளவு 3156 சதுர அடி காலி மனை. ஏல ஆரம்ப விலை 12,63,000 ரூபாய். தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சாவூர் தாலுகா சேத்தியில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்துள்ளது. EMD எனப்படும் முன் வைப்புத் தொகை 1,26,300 ரூபாய். EMD செலுத்த கடைசி தேதி 18 ஜூன் 2024. ஏலம் 19 ஜூன் 2024 அன்று காலை 10 மணி 30 நிமிடம் முதல் 11 மணி 30 நிமிடம் வரை ஒரு மணி நேரம் நடைபெறும். இந்த ப்ராப்பர்ட்டி சம்பந்தமான விவரங்கள் இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனை முழுமையாக படித்து தெரிந்து கொள்ளவும். தேவை ஏற்படும் பட்சத்தில் சம்பந்தப்பட்ட வங்கி அல்லது ஏஜென்சியிடம் கேட்டுத் தெளிவது நல்லது. ப்ராப்பர்ட்டி ஆக்ஷன் சம்பந்தமான அனைத்து ஆவணங்கள், அளவீடுகள், வில்லங்க விபரங்கள் மற்றும் ப்ராப்பர்ட்டி விசிட் ஆகியவைகள் பார்த்து தெளிவதோடு ஆக்ஷன் நடைமுறைகள், ஆக்ஷன் எவ்வாறு நடைபெறும், ஆக்ஷன் எடுத்ததன் பின்னர் பின்பற்றப்படும் நடைமுறைகள் போன்ற தகவல்கள் முழுமையாக வங்கி அதிகாரிகளிடம் கேட்டு தெரிந்த பின்னரே ஏலத்தில் கலந்து கொள்வது நல்லது. இந்த ப்ராப்பர்ட்டி சம்பந்தமான முழுமையான விபரங்கள், சந்தேகங்கள், கூகுள் லொகேஷன், ப்ராப்பர்ட்டி புகைப்படம் போன்றவைகளை வீடியோவில் குறிப்பிட்டுள்ள வங்கி அல்லது ஏஜென்சி முகவரியில் அலுவலக நேரத்தில் நேரில் சென்றும் அல்லது ஃபோன் நம்பரிலும் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல ஆக்ஷன் ப்ராப்பர்ட்டி வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. Have a great day.